ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். மண்டே அண்ட் டியூஸ்டே அன்னைக்கு எடுத்த குட்டி குட்டி கிளிப்ஸை ஒரு வீடியோவாக இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இது மண்டே அன்னைக்கு எடுத்த வீடியோ. அன்னைக்கு காலையிலேயே ஹஸ்பண்ட் கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டாங்க, வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால. அதனால் நான் தான் போய் மீன் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வந்து ஒரு டென் தேர்ட்டிக்கு மேலே தான் போயிருந்தேன். மீன் வந்து அன்னைக்கு கொஞ்சம் லாபமாகவே கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இந்த வீக் பார்த்திங்கன்னா மீன் வந்து கொஞ்சம் ரேட் வந்து ரீசனபிளாகவே தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு பூஜாலாம் வருது இல்லையா, ஸோ அந்த ரீசனால் இருக்கலாம் அப்படின்னு நானாக நினைக்கிறேன். ஏன்னு தெரியல, எனக்கு அன்னைக்கு வந்து மீன் வந்து ரொம்பவே லாபமாக கிடைச்சது மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்ற சின்ன சின்ன மீனெல்லாம் எப்போவும் மாதிரி நார்மல் ரேட்டில் தான் இருந்துச்சு. ஆனால் அந்த பெரிய சைஸ் மீன் இருக்கு இல்லையா, துண்டு வெட்டி நம்ம வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அன்றைக்கி எனக்கு வந்து நல்ல லாபமாக கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. இப்போ என்னென்ன மீன் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். துண்டு மீன் இவ்வளவும் வாங்கியிருந்தேன். இவ்வளவுமே வந்து நூற்றி ஐம்பது ரூபா தான். இது வந்து நெய் மீன் சூறை அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மீன் வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருந்துச்சு. முதல்ல நூறுரூபாய்க்கு துண்டு மட்டும்தான் சொன்னேன். அதோட முள் தலை அதெல்லாம் ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா வைக்கவான்னு கேட்டாங்க. சரி, எனக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால அதுவும் வாங்கிட்டேன். இந்த கண்ணங்கொழிச்சாலே ஐம்பது ரூபா, அப்புறம் வந்து நெத்தலி ஐம்பது ரூபா. முதல்ல சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா மீனெல்லாம் கழுவிட்டு வந்துட்டேன். நெத்தலி மீன் வந்து இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறதில்ல. ஹஸ்பண்டுக்கு பொரிச்சா ரொம்ப பிடிக்கும் நெத்தலி மீன். அதனால் மசாலாலாம் தடவி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டேன் அப்படின்னா அடுத்த நாள் வந்து அம்மா வீட்டுக்கு போகிற பிளான் இருந்துச்சு எனக்கு. அப்போது இதையும் பொரிச்சிட்டு ஒரு ரசமும் வச்சுட்டு ஒரு முட்டையும் பொரித்து வச்சுட்டா ஹஸ்பண்ட் நல்லா சாப்பிட்ருவாங்க. ஸோ அதனால் நல்லா மசாலாலாம் தடவிட்டு ரெண்டு பாக்ஸில் தனித்தனியாக போட்டு வச்சுட்டேன். ஸோ அப்பப்போ எடுத்து பொரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அதே மாதிரி துண்டு மீன்லேயும் இன்றைக்கி வந்து ஹஸ்பண்டுக்கு மட்டும் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து குழம்புல இருக்க மீன் வந்து சாப்பிட மாட்டாங்க. நான் வந்து குழம்புல இருக்கிற மீன் இருந்துச்சுன்னா பொரிச்ச மீன் சாப்பிட மாட்டேன். அதனால் அவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் துண்டு எடுத்து அதையும் மிளகா பொடியெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ குழம்பு ரெடி பண்ணிடலாம். இது வந்து தேங்காய் பால் சேர்த்து பண்ணுறது, ரொம்ப சிம்பிளாக பண்ணிடலாம். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். புளி எடுத்து ஊற வச்சுட்டேன். ஒரு பாத்திரத்தில் நம்ம எந்த பாத்திரத்தில் மீன் குழம்பு வைப்போமோ அந்த பாத்திரத்தில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதில் இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா கரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா கையாலேயே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் மீன் சேர்த்து ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் க்ரஷ் பண்ணி இதில் சேர்த்து அடுப்பில் நம்ம வச்சு கொதிக்க விட்டுடலாம். ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க விட்டுறணும். இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்த அப்புறம் சிம் பண்ணி பண்ணிடணும். தீயை நல்லா கம்மி பண்ணிவிட்டு அப்படியே அது வத்துற அளவுக்கு அப்படியே விட்டுறணும். இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கணும். நல்லா மணமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வத்தி வந்துருச்சு. ஒரு கப் அளவு திக்கான தேங்காய் பால் சேர்த்துருந்தேன், அதையும் என்ன பண்ணிக்கலாம், சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். தாளிப்புக்கு சின்ன வெங்காயம், தேங்காய் எண்ணெய், கடுகு, இது நல்லா பொரிஞ்சதும் தாளிப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம், தாளிச்சிட்டு நம்ம இறக்கிட்டா போதும். டேஸ்ட் ரொம்ப நல்லாவே இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணுங்கள். அன்னைக்கு அதுக்கப்புறம் எந்த வீடியோவுமே எடுக்கலை. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் நாகர்கோவில் பஸ் ஸ்டாண்டில் நான் உட்காந்துருந்தேன். இந்த டைம் ரொம்ப லேட் ஆகிடுச்சு எங்கள் ஊருக்கு போகிற பஸ் வர்றதுக்கு. கிட்டத்தட்ட ஒரு முக்கால் மணி நேரத்துக்கு மேலேயே நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பஸ்ஸு வந்து லேட்டாக வந்துச்சு அப்படின்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு தான் நான் போனேன், பஸ்ஸு வந்து கொஞ்சம் லேட்டாக வந்துச்சு. அதனால் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருந்தேன். ஒரு வழியாக பஸ் வந்துருச்சு, கிளம்பியாச்சு. அவ்வளோ ஹாப்பி. நான் பஸ்ஸு வராதோ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நல்ல வேளை பஸ் வந்துருச்சு. இந்த வட்டம் ஹஸ்பண்ட் வரல, நான் மட்டும்தான் போனேன். ஹஸ்பண்ட் வந்தாங்க அப்படின்னா நம்ம கார்லேயே போயிடுறது. நான் போனேன் அப்படின்னா பஸ்ஸில் தான் போவேன். பஸ் ட்ராவல் எனக்கு பொதுவாகவே ரொம்ப பிடிக்கும். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நாகர்கோயிலில் கோட்டார். இங்கே தான் பலசரக்கு சாமான்கள்லாம் மொத்த வியாபாரம் நடக்கும். சில்லறை வியாபாரிகள் எல்லாரும் சின்ன சின்ன கடை வச்சிரு கடைகள் வச்சுருப்பாங்கள்ல, அவங்க எல்லாரும் இங்கே தான் மொத்தமாக வந்து வாங்கிட்டு போய் அவங்க கடையில் வச்சு விற்பாங்க. இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இது நாகர்கோயிலே தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நாகர்கோயில் ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி வந்துட்டுருக்கோம். ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறப்பெல்லாம் எனக்கு வந்து காலேஜ்லேருந்து டூர் போனது தான் ஞாபகம் வரும். கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் மேலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ட்ரெயின் ஜேர்னி நான் போனதே இல்லை. எப்போவாது போகணும் அப்படிங்கிறது ஆசை. ட்ரெயின் ஜேர்னியும் ரொம்பவே நல்லாயிருக்கும் இல்லையா? இப்போ இந்த தூரத்தில் தெரியுது இல்லையா ஒரு மலை, இதுதான் வந்து மருத்துவாழ் மலை. சஞ்சீவினி மலையை ஹனுமான் தூக்கிட்டு போவார் இல்லையா, அதுலேருந்து ஒரு பீஸ் உடஞ்சி விழுந்தது தான் இந்த மலையாம். இந்த மலையிலையும் வந்து இப்போவுமே நிறைய இயற்கையான மூலிகைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் போனது கிடையாது, அக்காலாம் போயிருந்திருக்காங்க, நான் போனது கிடையாது. இந்த இப்போ வரைக்குமே அங்கே நிறைய மூலிகை செடிகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததும் நல்லா சுற்றி பார்க்க வேண்டியதான், ஏன்னா நிறைய செடிகள்லாம் எப்படி இருக்குது, அம்மா வச்சுருக்க செடிகள்லாம் அப்படின்னு. இதுதான் எங்கள் வீட்டு பிச்சி செடி. நிறைய பூ பூக்கும், ஓரளவுக்கு பூ கிடைக்கும் அம்மாவுக்கு. நான் வீடியோஸ்லலாம் வச்சுருப்பேன் இல்லையா, அந்த பூ எல்லாமே இங்கேருந்து கிடைக்கிறது தான், இந்த செடியிலேருந்து கிடைக்கிறது தான். எங்கள் வீட்டில் இருக்கிற செடி அவ்வளோ பூக்காது. இது எங்கள் வீட்டில் இருக்கும் இல்லையா, மனம் இல்லாத பிச்சி, காக்கரட்டான்னு சொல்லுவாங்க அந்த செடி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிரியாணி இலை, ரொம்ப இலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இந்த தெட்டிப்பூ இருக்கு இல்லையா, இதுக்கு ஒரு கதை இருக்குது. என்ன அப்படின்னா, இதோட கம்பு வந்து அப்போல்லாம் அவ்வளோவா கிடைக்காது, நர்சரியெல்லாம் கம்மியாக தான் இருக்கும். எங்கள் காலேஜில் நட்டிருந்தாங்க. அங்கேருந்து கட் பண்ணி போட நேரம் கம்பு எடுத்துகிட்டு வந்து நட்டு வச்சு வளர்ந்த செடி அது. இது வந்து நித்திய கல்யாணி, நித்திய மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. இந்த மாதிரி கனகாம்பரம் செடி, ரோஸ் செடி, இந்த மாதிரி எல்லா செடியுமே இருக்கும் அம்மா வீட்டில். அவங்க நல்லா பராமரித்து நல்லா வச்சுருப்பாங்க. நான் அந்த மாதிரி கிடையாது, வாங்கி வைக்கிறதோட சரி, அதுக்கு மேலே அதை பராமரிக்கிறது. இது அழகான ஒரு ரெட் கலர் கனகாம்பரம், பூ இல்லை. இங்கே தான் மல்லிகை செடியெல்லாம் இருக்கும். இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா மல்லிகை, செம்பருத்தி, அப்புறம் வந்து சப்போட்டா மரம். மல்லிகை செடி பெருசாக தான் இருக்குது, ஆனால் பூ இல்லை, இப்போ சீசன் இல்லை இல்லையா. தான் கப்பக்கிழங்கு இருக்கு இல்லையா, அதாவது மரவள்ளி கிழங்கும் நட்டு வச்சுருக்காங்க. பப்பாளியில் நிறைய பப்பாளி இருக்குது. இதுதான் எங்கள் சீசர், இதோட பேர் வந்து சீசர், எங்கள் அம்மா வீட்டு டாகி. எல்லாம் முடிச்சிட்டு நிறைய சாப்பிட்டேன் இடையில, அதெல்லாம் எதுவுமே வீடியோ எடுக்கலை. லஞ்ச் மட்டும் வீடியோ எடுத்தேன். கொண்டக்கடலை குழம்பு, சிக்கன் வறுவல், அப்புறம் வந்து தயிர் பச்சடி, இதெல்லாம் தான் இருந்துச்சு. நல்லா ஹெவியாக சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு ஒரு நாலு மணிக்கு மேலே தான் அங்கே வீட்டில் இருந்தே கிளம்புனோம். கன்னியாகுமரியில் வந்து தான் பஸ் ஏற்றி விடுவாங்க அம்மா அப்பா. ஸோ அதுக்காக இப்போ கன்னியாகுமரி தான் போகிறோம். அதே மாதிரி அம்மா வீட்டுக்கு போனேன்னா கன்னியாகுமரி சுற்றி பார்க்காம வரமாட்டேன். ஜஸ்ட்டு போய் எட்டி பார்த்துட்டு அந்த கடைகள்லாம் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். கடைசி வேறு அன்றைக்கெல்லாம் பிளானே இல்லை, நல்லா வெயிலாக இருக்குது அதனால் போக வேண்டாம் அப்படின்னு தான் நினச்சோம். அதனால தான் வீட்டிலேருந்து லேட்டாக கிளம்புனேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் டைமில் பார்த்தீங்கன்னா ஆசை வந்துருச்சு, சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரியில் கடைகளில் பொருட்கள்லாம் பெ ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இனி தான் ஆரம்பிக்கும். நவம்பர் ஸ்டார்டிங்லேருந்தே என்ன பண்ணணும், சீசன் ஆரம்பிச்சிரும். டூரிஸ்ட்டும் நிறைய வருவாங்க. சபரிமலை அந்த இது வரும் இல்லையா, அப்போ வந்து அங்கே சபரிமலைக்கு போயிட்டு கன்னியாகுமரிக்கும் வருவாங்க நிறைய பக்தர்கள். ஸோ அந்த டைம்லலாம் பார்த்திங்கன்னா இங்கே நல்ல சீசனாக இருக்கும். அந்த டைமில் தான் கடைகள்லேயும் புதுசு புதுசாக நிறைய பொருட்கள் இருக்கும். நாங்கள் வந்து பொதுவாக ஒரு ரெண்டு கடைக்கு போவோம், நானும் அம்மாவும் போனால். நான் இப்போ ஹஸ்பண்டோட போனாலும் அந்த கடைக்கு போகாமல் வர மாட்டேன். அந்த ரெண்டு கடையிலுமே ஏதாவது புதுசாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். மற்ற கடைகளை விட எனக்கு பர்சனலாக அப்படி தோணும். ஸோ அதனால் அந்த ரெண்டு கடைக்கும் போவோம். அதே மாதிரி இந்த டைம்லேயும் நான் இதுக்கு முன்னாடி வீடியோ கன்னியாகுமரி போன நேரம் காமிச்சிருப்பேன், அங்கேருந்து ஒரு பொம்மை வாங்கியிருந்தேன்னு. ஸோ இப்போவும் நிறைய அழகான பொம்மைகள்லாம் இருந்துச்சு. பட் பொம்மையெல்லாம் இந்த டைம் வாங்கலை.
இந்த பத்து ரூபா இருபது ரூபா பொருள்லாம் எப்பவும் மாதிரி தான். புதுசாகவும் நிறைய இருந்துச்சு, ஆனாலும் பெரிய அளவில் இல்லை. இதே இது அடுத்த மாதம் நம்ம போனோம் அப்படின்னு சொன்னால் எல்லாமே புதுசாக இருக்கும். நிறைய புதுசு புதுசாக பொருட்களும் கிளிப்ஸும் இந்த மாதிரிலாம் நமக்கு கிடைக்கும். நான் எப்போவுமே கன்னியாகுமரி வீடியோவில் சொல்கிறது இதுதான், நம்ம மற்ற இடங்களுக்கு போகிறத விட கன்னியாகுமரிக்கு போனோன்னா ஷாப்பிங்க்கு ஒரு நூறுரூவா இருந்தாலும் நம்ம நிறைய பொருட்களை வாங்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இந்த கிளிப்பு ஸ்லைடு இதெல்லாம் வந்து ரொம்ப மோசம் குவாலிட்டியில் அப்படின்னு சொல்ல முடியாது, நல்லா தான் இருக்கும். இதே பொருளை நம்ம திருவிழா கடையில் வாங்குறப்ப பார்த்திங்கன்னா ரேட்டு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கன்னியாகுமரி போன நேரம் மட்டும் கொஞ்சம் தேவையானதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். இந்த பொம்மைலாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நூற்றி இருபது ரூபாயோ என்னமோ தான் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன், கரெக்டாக விலை ஞாபகம் இல்லை. எல்லா கடைகள்லையுமே இந்த மாதிரி பொம்மை இருக்கும். வீடியோவை பார்த்தாலே தெரியும் கூட்டம் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, நல்லா ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பிள்ளைங்க ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு போகிறாங்க பார்த்தீங்களா. அதை பார்த்தோன்னே அம்மா வீடியோ எடுப்பார் அப்படின்னாங்க. ஏன்னா நானும் அக்காவும் சின்ன பிள்ளையா இருக்க நேரம் அம்மா வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி தான் ட்ரெஸ் எடுப்பாங்க எப்போவும். அந்த ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. இப்படி தான் கையை பிடிச்சிட்டு கன்னியாகுமரிக்கு அப்போ போனோம். இப்போ ரெண்டு பேருமே வளர்ந்தாச்சு. அந்த ஞாபகங்கள்லாம் வந்துச்சு. இப்போது ரீசெண்டாக வந்து அஜியோவில் ட்ரெஸ் எடுக்க ஆரம்பித்ததுலேருந்து அக்காவும் நானும் பழையபடி இதே மாதிரி ஒரே மாதிரி எடுக்கிறோம். நான் எடுக்கிறதெல்லாம் அக்கா எடுக்கிறா, அக்கா எடுக்கிறதெல்லாம் நான் எடுக்கிறேன். அந்த மாதிரி பழையபடி ஆயிட்டோம். ஒரே மாதிரி ட்ரெஸ் இப்போ நிறைய இருக்குது. எப்போவாவது அம்மா வீட்டுக்கு சேர்ந்து போனோன்னா ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டு போனோம், அவங்கள சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்காக. ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஒரு ஃபைவ் ஃபிஃப்டீனுக்கெலாம் பஸ் ஏறி அப்படியே நைட்டு ஆயிடுச்சு. வீட்டுக்கு வர நேரம் வந்தாச்சு. என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்னா இந்த ரெண்டு டப்பா வாங்கினேன் பத்து பத்து ரூபாய்க்கு. இந்த ஒரு ஸ்பூன் வாங்கினேன், ஸ்பூனாக கரண்டி, இது வந்து இருபது ரூபா அப்படின்னு சொல்லி வாங்கினேன். இது நல்லா அந்த சிரட்டையில் பண்ணியிருப்பாங்கள்ல அது மாதிரி இருந்துச்சு பார்க்குறதுக்கு, அதனால் வாங்கினோம். அக்காவுக்கு ஒன்று, அம்மாவுக்கு ஒன்று, எனக்கு ஒன்று அப்படின்னு வாங்கினோம். இந்த ஒரு கீ செயின் வாங்கினேன். அப்புறம் ஒரு ஹேர் பின், பட்ஸு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த பென் ஐலைனர் இது ஒன்று வாங்கினேன். ட்ரை பண்ணி பார்க்கணும், செட் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கடுத்து பிராண்டட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வீட்டுக்கு வந்து ஏறினதுமே நல்லா மழை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நல்ல வேளை நனையலை, வீட்டுக்கு வந்த அப்புறம் தான் மழை ஆரம்பிச்சிச்சு. டின்னரும் வீட்டில் இருந்தே சிக்கனும் கொண்டு வந்திருந்தேன், கொண்டக்கடலை குழம்பும் கொண்டு வந்திருந்தேன். தோசை சுட்டு சாப்பிட்டு முடிச்சாச்சு. வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரமே இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.